Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மசாலா பொரி எப்படி செய்யறதுன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை பார்க்கு பெரிய கடைகளுக்கு முன்னாடி தள்ளு வண்டியில் வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இதை நம்மள நிறைய பேர் வாங்கி சாப்பிட்ருக்கோம். அந்த மாதிரி ரொம்ப டேஸ்டான மசாலா பொரி எப்படி வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக செய்யலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க டிலே பண்ணாமல் இந்த மசாலா பொரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த மசாலா பொரி செய்கிறதுக்கு ஒரு அகலமான கடாயாக எடுத்துக்கோங்க. இதில் 4 கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பொரி வந்து நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்கும், அதாவது முறுமுறுன்னு இருக்கும். இன்னும் லேசாக சூடு பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் ஒரு நிமிஷம் இந்த மாதிரி கடாயில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், லேசாக நல்லா சூடு இருந்தோன்னே அடுப்புலேருந்து இறக்கிடலாம். இது ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் கொட்டிக்கோங்க. இன்றைக்கி நம்ம செய்கிற மசாலா பொரி வந்து 4 பேர் வந்து கரெக்டாக சாப்பிடலாம். நல்லா தாராளமாக 4 பேர் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு தான் நான் மெஷர் பண்ணி அளந்திருக்கேன் இன்றைக்கி. அதே கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்க்குறேன். உங்களுக்கு பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் எண்ணெயில் வச்சு நல்லா பொரிச்சிட்டு சேர்க்கணும். அந்த மாதிரி செய்யும் போது இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காது. இன்றைக்கி நம்ம செய்கிறது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. இதை லேசாக சூடு பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம வறுத்த கடாயில் தான் வாங்கியிருக்கேன். இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இதில் வந்து நம்ம 2 கப் அளவுக்கு கார்ன் சேர்க்க போகிறோம். நல்லா பொரிச்ச கார்னாக சேர்த்துக்கோங்க. 2 கப் அளவுக்கு கார்ன் சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் வெங்காயமாக எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதோட தக்காளியும் பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை நறுக்குன வெங்காயம் தக்காளியை இப்போ சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து ஒரு சின்ன பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதில் மல்லித்தூள் வந்து 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். மிளகாய்த்தூள் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இருந்து 1.25 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. சீரகத்தூள் வந்து 1 டீஸ்பூன். சாட் மசாலா கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். 3/4 டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு எலுமிச்சம்பழத்தோட சாறை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் கையில் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் சுவைக்கு வந்து உப்பு வந்து அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரே ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் அந்த எலுமிச்சம்பழத்தோட சாறு வந்து எல்லா இடத்துலையும் படும். அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் எடுத்து நாலாக வெட்டிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் கிடைக்கும். இதை வந்து ஒரு கோன் மாதிரி ஆக்கிக்கோங்க. ஆக்கிட்டு கடைசியாக நுனியில் வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் பொரியை வந்து அதில் போடும்போது கீழே வந்து கொட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் கீழே வந்து நல்லா ஃபோல்டு பண்ணிக்கணும். நல்லா மடித்து விட்டுக்கோங்க.
பாருங்கள், தள்ளு வண்டியில் கிடைக்கிற மாதிரி அருமையான ரொம்ப டேஸ்டான மசாலா பொரி வந்து ரொம்ப வீட்லேயே ரொம்ப எளிமையான பொருட்களை வச்சு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த மசாலா பொரியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா சாமானியும் வறுக்கிறதெல்லாம் வறுத்து வச்சுட்டு, எல்லா சாமானியும் காய்கறிகள்லாம் வெட்டி வச்சுட்டு மசாலாக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா, நீங்கள் குழந்தைங்க வந்த பிறகு கூட செஞ்சிங்கன்னா கரெக்டாக ஒரே நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஆரோக்கியமானது. வெளியில் காசு கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி வீட்டில் செய்யும்போது ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் அதிகமாக செலவாகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் பார்க்குற வியூவர்ஸ்க்கும் சரி, அதே நேரத்தில் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.